தமிழ் சினிமாவில் எத்தனை இயக்குநர்கள் வந்தாலுமே அதில் மிக முக்கியமாக சொல்லப்படுதுன்னா நம்ம பாக்கியராஜன் சொல்லலாம். அவரோட படங்கள் எல்லாமே திரைக்கதை வசனம் எல்லாமே அவரே எழுதி அந்த படங்கள் எல்லாம் நூறு நாட்களை தாண்டி வேற லெவலில் ஹிட் ஆச்சு. அவரோட ஒரே மகனான சாந்தனோட வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறைய சம்பவங்கள் இப்போ நடந்திருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு கதாநாயகனாக வரணும்னு சொல்லி ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஆனால் இப்போ தான் வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில படங்கள் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதை தாண்டி இவரோட திருமண வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறாரா அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ஆச்சரியமான விஷயமா இருக்கும். ஆமாங்க, இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய நடிகராக இருந்தாலுமே, இவங்க அப்பா பெரிய ஆளாக இருந்தாலுமே, இவர் வந்து கலைஞர் டிவியில் தொகுப்பாளினியான கீகி அப்படின்றவங்கள தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கீகி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் தமிழ் திரைப்பட விழாக்கள்லையும் வந்து தொகுப்பாளினியாக இருந்திருப்பாங்க. இவங்களை நீங்கள் நாளைய இயக்குனரில் ஒரு தொகுப்பாளினியாக பார்த்துருப்பீங்க. அதை தாண்டி மானாட மயில்நாடலையும் ஒரு தொகுப்பாளினியாக இருந்திருக்காங்க. அதை தாண்டி கீகிக்கும் சாந்தனுக்கும் எப்படி நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் வந்தது அப்படின்னா, மானாட மயிலாட ஷூட்டிங்கில் முதல்ல முதல்ல கீகியை வந்து தொகுப்பாளினியை சந்தித்த சாந்தனு பார்த்தவொடனே அவங்க மேலே காதல் வயப்பட்டிருக்காரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட ஃபோன் நம்பர்லாம் வாங்கி ரொம்ப காலம் வந்து நண்பர்களாக பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் மேலே ரெண்டு பேருமே வந்து அவங்க காதலை மறைக்க முடியாமல் சாந்தனு போய் டைரெக்டாக வந்து கீகி கிட்ட நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு உடனே ஓகே சொல்லாமல் கொஞ்ச நாள் அலைய விட்டுருக்காங்க கீகி. அந்த டைமில் இது வேலைக்காவாதுன்னு சொல்லி வேற ஒரு பொண்ணை கரம் பிடிக்கிறதுக்காக சாந்தனு வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போ நடக்கும்போது தான் இல்லை நீ என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஏழு வருஷம் வந்து பேசாமல் இருந்து அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சியில் ரெண்டு பேரும் சந்திச்சிருக்காங்க. சந்திக்கும் போது பழைய நினைவுகளை அவங்களை ஒன்று சேர்க்க ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி முன்னிட்டாங்க. இவங்க திருமணத்தில் பாக்யராஜுக்கு உடன்பாடே கிடையாது. ஆனாலும் தன்னோட மகன் வந்து காதலிச்சுட்டான், அவன் வந்து கரம் பிடிக்கணும்னு சொல்லி அந்த காதலுக்கும் கல்யாணத்துக்கும் ஒத்துக்கிட்டாரா நம்ம பாக்யராஜ். அது மட்டும் இல்லாமல் அந்த திருமணத்திற்கு தளபதி விஜய் தான் வந்து தாலி கட்டணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்று விஜய்க்கு ஃபோன் பண்ணி தளபதி ஏன்னா நீங்கள் தான் வந்து எனக்கு தாலி எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி நின்று இருக்காரு நம்ம சாந்தனு. அதே போல் தளபதி விஜய் வந்து அந்த திருமணத்துக்கு வந்து தாலி எடுத்து கொடுத்து அந்த தம்பதியினரை வாழ்த்திருக்காங்க. இப்போ சமீபத்தில் வைரல் ஆகிட்டு இருக்க நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கீகி போட்ட ட்வீட் தான். அதாவது சாந்தனுக்கு இரண்டாவது திருமணமா அப்படின்னு சொல்லி ஷாக்கிங்காக வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஆனால் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன அர்த்தம்னா, சாந்தனு வந்து இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா சாந்தனுக்கு உண்மையான பேரோட விளக்கம் என்னன்னு சொல்லி ஒரு ரசிகர் கேட்க அதை கூகுள்லேருந்து பார்த்து கிங், அதாவது டூ கிங் டூ ஒய்ஃப் அப்படின்ற மாதிரி அர்த்தம் இருந்ததாம். அது என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு கிங்குக்கு ரெண்டு ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த கூகுளில் பார்த்ததை பார்த்து அவர் ஸ்டோரியில் போட்டிருந்தாராம். இதை பார்த்து ஷாக்கான கீகி, ஓ அப்போ ரெண்டாவது ஒய்ஃப் யார் அப்படின்னு சொல்லி விளையாட்டாக கேட்டிருக்காங்க. அதை பார்த்த சாந்தனு, அம்மா நீ மட்டும் தான் என்னோடய ஒய்ஃப், வேறு யாருமே கிடையாதுன்னு சொல்லி ரொம்ப ஜாலியாக பேசியிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் கீக்கியோட மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சதுனால இவங்களுக்குள்ள சமீபத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அதை நாளடைவில் வந்து சாந்தனு வந்து சால்வ் பண்ணிட்டாருன்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி கோலிவுட் வட்டாரத்தில் நிறைய வந்து டைவர்ஸ் கேஸ்லாம் போயின்னு இருக்குது. அதை பார்க்கும்போது நீங்களுமா எப்படி அப்படின்னு ஷாக் ஆகிற அளவுக்கு சாந்தனோட வாழ்க்கை போயிட்டுருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.